குடியரசு தின அணிவகுப்பு ஊர்திகள் சுழற்சி முறையில் தான் அனுமதிக்கப்படும். அதாவது 2023 2024ஆம் ஆண்டுகளில் பங்கேற்ற தமிழ்நாடு அரசின் ஊர்திகள் இனிமேல் 2026ஆம் ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் தான் பங்கேற்க முடியும். இதுதான் அரசியல் நடைமுறை அப்படிங்கிறத தெரியாமல் எதிர்க்கட்சி தலைவர் வாய்க்கு வந்ததை உளறி வச்சுட்டு பிதற்றி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு திமுக அமைச்சர் சாமிநாதன் எடப்பாடி பழனிசாமியை பயங்கரமாக விமர்சித்து பேசியிருக்காரு. இது குறித்து எக்ஸ் வலைத்தளத்தில் அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. 2025ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அரசின் சார்பாக அலங்கார ஊர்திக்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அரைவேக்காட்டுத்தனமா பிதற்றி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. தினம் தினம் நடக்கிற அரசு நிகழ்வுகளை அரசியலாக்கி அதுல ஆதாயம் தேடுற ஒரு ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி. புதுடெல்லியில நடக்கிற குடியரசு தின விழாவில் வருஷந்தோறும் கடமை பாதையில இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களின் சார்பாக அலங்கார ஊர்திகள் ஒன்றிய அரசின் சார்பில் அதற்கென அமைக்கப்பட்டுள்ள உயர்மட்ட குழுவின் மூலம் அந்தந்த மாநிலங்களின் சார்பாக மாநிலங்களின் வளர்ச்சி, கலாச்சாரம், பண்பாடு இதை பறைசாற்றும் வகையில் அலங்கார ஊர்திகள் வடிவமைக்கப்பட்டு அது ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு அவை உயர்மட்ட குழுவினரால் உறுதி செய்யப்படும். இவ்வளோ ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஊர்தி கடமைப்பாதை அணிவகுப்பில் பங்கேற்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த நிலையில தான் 2022ஆம் ஆண்டு புதுடெல்லியில் நடந்த குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அலங்கார ஊர்தி வடிவமைப்பில் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டில் அரும்பாடுபட்ட தலைவர்களோட திருவுருவ சிலைகளை குறிப்பாக வ.உ. சிதம்பரனாரை முன்னிலைப்படுத்தி ஒரு அலங்கார ஊர்தி தயாரிக்கப்பட்டது. அந்த ஊர்திக்கு ஒன்றிய அரசு அனுமதி மறுத்தது. உடனே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றிய அரசை பயங்கரமாக கண்டித்து மறுபரிசீலனை செய்ய பிரதமர் மோடிக்கு கடிதம் ஒன்று எழுதுறாரு. அதுவும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படலை. மனம் தளராத முதல்வர் என்ன பண்ணாரு, அந்த ஊர்தியை சென்னையில கொடியசைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கிறாரு. இதெல்லாம் edappadi palanisamy மறந்துட்டாரா? அதுக்கப்புறம் 2023 2024 தமிழ்நாடு சார்பில் அலங்கார ஊர்திகள் சிறப்பாக பங்கேற்றதோடு 2024ஆம் வருஷம் சிறந்த வடிவமைப்பிற்கான மூன்றாம் பரிசினை தமிழ்நாடு வாங்கியிருக்கு. இந்த அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசோட விதி ஒன்று இருக்கு. 2022ஆம் ஆண்டு ஒன்றிய அரசின் சார்பில் நடைபெறுகின்ற குடியரசு தின அலங்கார ஊர்திகள் அணிவகுப்புல எல்லா மாநிலங்களுக்கும் வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் 6 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்திலும் உள்ள மாநிலங்களின் சார்பில் தொடர்ந்து 2 ஆண்டுகள் அலங்கார ஊர்திகளுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அடுத்து வர 3வது வருடம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இது எழுத்துப்பூர்வமாக எல்லா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசு தெரிவித்த ஒரு அறிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாநிலங்களோட அலங்கார ஊர்திக்கு அனுமதி கிடைக்கலனா கடமை பாதையில் அணிவகுப்பு முடிந்ததுக்கப்புறம் மக்களோட பார்வைக்காக நீங்கள் நிறுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னும் ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துருக்கு. இது மாதிரி அரசோட உள் விவகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு விவரம் கூட தெரியாமல் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பணியாற்றியவர் தான் திரு edappadi palanisamy. குற்றம் சொல்லணுங்கிறதுக்காகவே வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு சொல்லி ரோ எழுதி தர்றத பொய்ன்னு கூட தெரியாம உண்மைதான் நம்பி உரக்க பேசிக்கிட்டு இருக்காரு.
10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து இவங்களோட அலங்கார ஊர்தி ஒரு வருஷம் தவறாம டெல்லியில் உள்ள கடமை பாதையில ஊர்வலம் போன மாதிரி இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி செஞ்ச 10 வருஷத்துல 2012, 13, 15, 18 இந்த 4 வருஷமும் அலங்கார ஊர்திகள் டெல்லி கடமை பாதை அணிவகுப்புல கலந்துக்கவே இல்லை அப்படிங்கிற அந்த விவரம் கூட அவருக்கு தெரியல. 2014, 16, 17, 19, 20, 21 இந்த 6 வருஷம் மட்டும்தான் தொடர்ச்சியே இல்லாம அதிமுக ஆட்சியில் அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. குறிப்பா சொல்ல போனா அன்றைய காலகட்டத்தில் ஒன்றிய அரசு இப்போ கொண்டு வந்திருக்க விதிமுறைகள் எதுவுமே கிடையாது. இப்படி இருந்தும் அவங்களோடது 4 வருஷம் மிஸ் ஆகியிருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரையின் பேர்ல தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த வருஷங்கள்ல மாநிலத்தின் கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் பறைசாற்றும் வகையில் அலங்கார ஊர்திக்கான வடிவமைப்பு மாதிரிகளை ஒன்றிய அரசின் சார்பில் அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவினரே பல முறை வியந்து பாராட்டியிருக்கிறத எதிர்க்கட்சி தலைவர் எப்போதான் தெரிஞ்சுப்பாரு? எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த பதவி ரொம்பவே மரியாதைக்குரியது அப்படிங்கிறத அவர் உணரணும். அரசுக்கு ஆக்கப்பூர்வமான நல்ல யோசனைகளை, கருத்துக்களை சொல்லி அந்த பதவிக்குரிய மரியாதையை அவர் காப்பாற்றணும். இப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உள் விவகாரம் என்ன, விவரம் என்ன அப்படின்னு தெரியாம ஏதாவது உளரக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை வன்மையாக கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு திமுக அமைச்சர் சாமிநாதன். அதாவது edappadi palanisamy யார் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன, கருத்து என்ன, விஷயம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமலே அதை வந்து வெளிப்படையாக கொட்டிடுறாரு. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, பேசுறது சரியா, ரூல்ஸ் என்ன, இது எதுவுமே அவர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இப்படிதான் edappadi palanisamy அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு திமுகவோட அமைச்சர்கள் எல்லாருமே அவரை பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு வர்றாங்க. edappadi palanisamy இனிமே எது பேசினாலும் ரொம்பவே ஆய்ந்து யோசிச்சு இது சரியா தப்பான்னு ஆலோசனைக்கு அப்புறம் பேசினா இந்த மாதிரி அசிங்க அவமானங்கள்ல இருந்து தப்பிக்கலாம்.